ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் இப்போ கடலைப்பருப்பு கத்திரிக்காய் கூட்டு எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். இப்போ வந்து நான் வந்து ஒரு கப் கடலைப்பருப்பை வேக வச்சு வச்சுருக்கேன். அடுத்து கத்திரிக்காய் பார்க்கலாம். கத்திரிக்காவை கட் பண்ணி தண்ணியில் அரைஞ்சி போட்டு வச்சுருக்கேன். இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ அடுப்பு ஆன் பண்ணிக்கோங்க. ஆன் பண்ணிவிட்டு வேக வச்சுருக்க கடலைப்பருப்போட கத்திரிக்காவை எடுத்து போட்டுக்கலாம். இப்போ போட்டாச்சு கத்திரிக்காவை. இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். கத்திரிக்காய் மூழ்கிற அளவு மட்டும் ஊற்றிக்கோங்க, ரொம்ப ஊற்ற வேணாம். கிளறி விட்டுக்கோங்க. இப்போ நான் கத்திரிக்காய் கூட்டுக்காக ஃப்ரெஷ்ஷாக மசாலா வச்சு அரைச்சி வச்சுருக்கேன். அது ஜீரகம், பச்சை மிளகா, நாலு சின்ன வெங்காயம் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். அதை இதோடு சேர்த்துக்கலாம். கத்திரிக்காயோட சேர்த்துக்கிட்டு கிளறி விட்டுக்கோங்க. இப்போ மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். கொஞ்சம் கல்லுப்பு போட்டுக்கோங்க. கல்லுப்பு போட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு கால் மணி நேரம் வேக வைங்க. இடையில இடையில கிண்டி விட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். முக்கால் பதம் வெந்துருச்சு. இன்னும் கொஞ்ச நேரம் மட்டும் இருக்கட்டும் அடுப்பில், பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வெந்துருச்சு. இப்போ நான் வந்து தேங்காவை அரைச்சி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். கிளறி விட்டுக்கோங்க. இப்போ தேங்காய் போட்டு கிளறி விட்டுட்டாச்சு. இனிமேல் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் விட்டுக்கோங்க. தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் விட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எல்லா கூட்டுக்குமே தேங்காய் எண்ணெய் ஃபஸ்ட்டு விட்டுக்கிட்டிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். கிளறி விட்டாச்சு. ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் அடுப்பில் இருக்கட்டும். அதுக்கப்புறம் தாளிக்கிறதை பார்க்கலாம். இப்போ ஆயில் ஊற்றியாச்சு, தாளிக்கிறதை பார்க்கலாம். இப்போ ஆயில் விட்டாச்சு. கடுகு, உளுந்தம் பருப்பு, கருவேப்பிலை போட்டுக்கோங்க. கடுகு வெடிச்சதுக்கப்புறம் வெங்காயம் போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சிருச்சு, வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா நல்லா வணங்கினா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
நல்லா வணங்கிருச்சு. இப்போ கூட்டோட ஊற்றிக்கலாம். ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ கூட்டு ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். மிளகு ரசம் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஒரு எலுமிச்சம்பழம் அளவு புளியை தண்ணியில் ஊற வச்சு அதை வடி கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கேன். அதோட ஒரு பெரிய சைஸ் தக்காளி பழத்தை பிசைஞ்சு விட்ருக்கேன். அதோடவே மல்லித்தழை, பெருங்காய பவுட்ரு, உப்பு போட்டு நல்லா கலந்து வச்சுருக்கேன். இப்போ எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. ரசத்துக்கு தேவையான மசாலா நல்லா ரெண்டு டீஸ்பூன் மிளகு, மிளகு தான் மிளகு ரசத்துக்கு மிளகு தான் அதிகமாக போடணும். மிளகு, ஜீரகம், பூண்டு, வரமிளகாய் எல்லாத்தையும் போட்டு பல்ஸில் ஒரு சுற்று சுற்றி எடுத்து வச்சுருக்கேன். பார்க்கலாம் வாங்க. அடுப்பில் கடலெண்ணெய் விட்டு காய வச்சுருக்கேன். இப்போ கடுகு உளுந்தம் பருப்பு, கருவேப்பிலை, ஒரு வரமிளகாய் போட்டு பொரிய விடலாம். இப்போ கடுகு பொரிஞ்சிருச்சு. இப்போ மசாலாவை போட்டுக்கலாம். ரசம் மசாலா ரசம் மசாலாவை போட்டுக்கலாம். நல்லா வணக்கிக்கோங்க. இன்னும் கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கலாம். ரசத்துக்கு பெருங்காய வாசம் நல்லா இருந்து தூக்கலாக இருந்தால் நல்லாயிருக்கும், போட்டுக்கோங்க. இப்போ கரைச்சி வச்சுருந்தா புளியை ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ரசத்தை கூட்டி ஊற்றியாச்சு. இப்போ நுரக்கூட்டி வந்தோடனே எடுத்துக்கலாம். கொதிக்க விடக்கூடாது. கொதிக்க விட்டால் ரசம் கடுத்து போயிடும். அதனால் நுரக்கூட்டி வந்தோடனே பார்க்கலாம், இறக்கிக்கலாம். கூட்டி வந்துருச்சு. லைட்டாக கொதி வரவும் ஆஃப் பண்ணிடுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. ரசம் ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ரசத்தையும் கத்திரிக்காய் கூட்டையும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருந்துச்சுன்னு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்லாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி.